ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம எந்த கோவிலுக்கு வந்திருக்கோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வாராஹி அம்மன் கோவிலுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கேன். அது எங்கே இருக்குன்னா நம்ம ஊரில் தான் இருக்குது. நம்ம ஊரில் எங்கே இருக்குன்னா கள்ளக்குறிச்சி டோல்கேட் இருக்குது, அது பக்கத்தில் தான் இந்த கோவில் இருக்குது. நானும் நிறைய டைம் ட்ரை பண்ணேன், ஆனால் இந்த கோவிலுக்கு வரணும்னு சொல்லிட்டு உண்மையாலுமே என்னால் வர முடியல. ஆனால் இன்றைக்கி நான் எதிர்பார்க்காத இந்த கோவிலுக்கு நான் வந்துட்டேன். பக்கத்தில் இருக்க அம்மன் கோவிலுக்கு போகலான்னு தான் சொல்லியிருந்தாங்க அக்காங்க. சரின்னு சொல்லி நானும் சொல்லியிருந்தேன். கடைசி நேரத்தில் வந்து இல்லை நம்ம வாராஹி அம்மன் கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, எனக்கு ஒரே சந்தோஷம்தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அந்த கோவிலுக்கு நானும் போகணும்னு சொல்லிட்டு நிறைய டைம் ட்ரை பண்ணேன், உண்மையிலுமே போக முடியல. ஆனால் இன்றைக்கி நான் போனது ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அந்த கோவில் என்ன பண்ணுவாங்கன்னா, கோவில்லே மஞ்சள் தருவாங்க ப்ரோ. அந்த மஞ்சள் வாங்கி நம்ம அரைச்சி அந்த சாமி மேலே பூசினோன்னா, அதை நம்ம குளிர்விச்சோன்னா நம்மளுக்கு கஷ்டமும் கரைஞ்சிருன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் இன்ஸ்டாவில் ஒரு கப்புள்ஸ் ஆனால் வந்திருந்தாங்க. ஆனால் அவங்க இங்கே இருந்தோ வந்திருந்தாங்க. அவ்வளோ தூரத்துலேருந்துலாம் வந்து போடுறாங்க, நம்ம பக்கத்துலேயே இருந்துட்டு நம்ம இந்த கோவில் போகலையே அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் ரொம்ப நாள் நான் ஃபீல் பண்ணிகிட்டே இருந்திருக்கேன். சரி விடு, என்றைக்கா இருந்தாலும் ஒரு நாள் போயிடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஆனால் இன்றைக்கி அது நிறைவேறிடுச்சு. அங்கே போய் பார்த்தோம், நிறைய பேர் இருந்தாங்க, நிறைய கூட்டமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால வந்து எல்லோரும் உடனே உடனே பண்ண முடியாது, லைனில் நிற்கிறாங்க. அரைச்சிட்டு பூசுறதுக்கு தனியாக லைனில் நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒருத்தங்க பண்ணி குளிப்பாட்டினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அடுத்த ஆளுங்க பண்ணுறாங்க. உண்மையிலுமே சூப்பராக இருந்துச்சு. அது வரைக்கும் கா ஃபுல்லாக வயல் ஃப்ரெண்ட்ஸ், வயலுக்கு நடுவில் தான் அந்த கோவில் இருந்துச்சு. உண்மையிலுமே பார்க்க ரொம்ப அழகாக நல்லா சூப்பராக இருந்துச்சு. உண்மையிலுமே நாங்கள் கோவிலுக்கு போனது ரொம்ப மன திருப்தியாக நல்லா சந்தோஷமாக இருந்துச்சு. நான் கண்டிப்பாக அடுத்த டைம் வருவேன்ற மாதிரி வேண்டிகிட்டு வந்தேன். சில பேர் வேண்டுதல் வச்சு நிறைவேறிச்சுலாம் வந்துட்டு, அதுதான் அது வேண்டுதல் வச்சுட்டு மஞ்சள் சில பேர் பூசுகிறாங்க. சில பேர் வந்து நீங்கள் பூசிட்டு மஞ்சள் பூசிட்டு வேண்டுதல் மாதிரி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக நடக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
சுத்தி வரணுமா வாங்க.
ஆனால் இந்த டைம் நாங்கள் போய் சாமி மட்டும்தான் கும்பிட்டு வந்தோம்.
வா மீனா.
நெக்ஸ்ட் டைம் பிளான் பண்ணி போகிறப்ப நாமளும் மஞ்சள் அரைச்சி பூசுன்ற மாதிரி வேண்டிட்டு வந்திருக்கோம்.
ஏ வாங்க கூடு சேரு.
நம்ம நினச்சது உடனே நடக்கலாம், சீக்கிரம் நடந்துச்சுன்னா நம்ம கண்டிப்பாக நம்ம நினச்ச மாதிரி அந்த கோவிலுக்கு என்ன நினச்சோமோ அது நம்மள கையால் முடிஞ்சது என்ன இருந்தாலும் செஞ்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வெளியே வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஃபோட்டோலாம் எடுத்தோம். உண்மையிலுமே சூப்பராக இருந்துச்சு.
விட்டுருவா.
அந்த கோவிலே வந்து அந்த நவகிரகன் சாமி, அதுக்கப்புறம் நாகாத்தம்மன், அதுக்கப்புறம் இந்த என்ன சாமின்னு தெரியல, ஆனால் போட்டிருந்தாங்க பேர் பிரித்திங்கிய ரியா தேவி ஏதோ சொல்லிட்டு இருந்துச்சு.
ஏய் இந்த கேஸ் ஆகா.
உண்மையிலுமே நல்லா இருந்துச்சு கோவில். ஃபுல்லாக வயலில் ஃபுல்லாக இயற்கையை சுற்றிரும், நடுவில் கோவில். உண்மையிலே ரொம்ப அழகாக இருந்துச்சு.
கோவில்லாம் இப்படி இருக்கணும், எந்த ஒரு இதுவும் இல்லாத அழகாக மன நிம்மதியோட நல்லா சூப்பராக சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லோரும் உட்காந்துட்டு அங்கே பிரசாதம்லாம் கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் நாங்கள் வாங்கிட்டு நாங்கள் எல்லோரும் ஜாலியாக ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம்.
ஓகேவா?
என்ன கொடுத்தாங்கன்னா ரவா கேசரி கொடுத்துருந்தாங்க. அடுத்த டைம் நம்ம வரப்போ நாமளும் ஏதாச்சும் பிரசாதம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேசிட்டு சிரிச்சுட்டு ஃபுல்லாக வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். உண்மையுமே நல்லா இருந்துச்சு. ஆனால் எங்களுக்கு கொஞ்சம் வர்றதுக்கு மனசே இல்லை. என் பையனா ஜாலியாக விளையாடுறாரு அவர். அவருக்கு விளையாட இடம் கிடச்சதுன்னு சொல்லிட்டு. இந்த கோவில் எங்கே இருக்குன்னா நம்ம கரெக்டாக நம்ம டோல்கேட் இருக்குது. டோல்கேட்லேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் உள்ளே வந்தோன்னா ரோடு தனியாக வருது. நிறைமதிக்கு போகிறது அந்த ரூட் தான். மாடுன்னு சொல்லிட்டு அந்த ரூட் தான் வரும். புதுசாக வரவங்களுக்கு தெரியாது, தெரியலனா கூட பக்கத்தில் கேட்டால் வாங்க. அதுக்கு பக்கத்தில் ஏதோ மில்லு மாதிரிலாம் இருந்துச்சு. அதனால் நீங்கள் அதை பார்த்துட்டு கூட நீங்கள் வந்துடலாம்.
இது நேரா போனா போலாம்க்கா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஏதாச்சும் இது போல் வீடியோஸ் வேணும்னா சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்மளுக்கு தெரிஞ்சது நம்ம.
நாங்க இப்படிதான்.